ராசிக்கு 1, 5, 9ஆம் இடத்ததிபதி அப்படின்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா, 1ஆம் இடத்ததிபதி குரு, 5ஆம் இடத்ததிபதி செவ்வாய், 9ஆம் இடத்ததிபதி சூரியன். இந்த மூன்று கிரகங்களும் தொடர்புல இருக்கான்னு பார்த்துட்டிங்கன்னா, சூரியன் செவ்வாய் பாக்கியஸ்தானத்தில், லக்னத்துக்கு பாக்கியஸ்தானத்தில் உட்காந்துருந்து குருவே தன்னுடைய 9வது பார்வையினால் பார்க்கறதுனால இந்த கிரகங்கள் சேர்ந்து உட்காந்துருக்குது. குரு அந்த கிரகத்தை பார்க்குது. அப்போ ராசிக்கு 1, 5, 9ஆம் இடத்த அதிபதிகளாக இருக்கக்கூடிய சூரியன், செவ்வாய், குரு சேர்ந்து இருக்கிறது சிறப்பு. ராஜகிரகங்கள் எந்தெந்த கிரகங்கள் ராஜகிரகங்கள் பார்த்துக்கிட்டிங்கன்னா, மேஷம், கடகம், துலாம், மகரம் இந்த 4 ராசிகளும் சரராசிகள்னு சொல்லுவாங்க. சரராசிகளில் எந்தெந்த கிரகங்கள் உச்சமடையுதோ அந்த கிரகங்கள் அத்தனையுமே ராஜகிரகங்கள். அப்போ சூரியன் மேசத்தில் உச்சமடைவார், கடகத்தில் குரு உச்சமடைவார், துலாத்துல சனி உச்சமடைவார், மகரத்துல செவ்வாய் உச்சமடைவார். இந்த 4 கிரகங்கள் ராஜகிரகம். இந்த 4 கிரகங்கள் 4 தூண் போல இருக்கிறதுனால இந்த 4 கிரகங்கள் வலுவாக இருக்கும்னா நிலையான ஆட்சி செய்ய முடியும், நாற்காலி மேலே ஆட்சி செய்ய முடியும். சூரியன்னா தலைமை பதவி, தன்னம்பிக்கை நாயகன், அரசர். சூரியன் நல்லா இருக்கணும் அப்படின்னா வெகுஜன ஆதரவாக இருக்கக்கூடிய, கடுமையாக உழைக்கக்கூடிய மக்கள் அவங்களுக்கு ஆதரவு தரணும். செல்வந்தர்கள் நல்லபடியாக வாழணும் அப்படின்னா பாதுகாவலர்கள் கண்டிப்பாக பாதுகாப்பு கொடுக்கணும். இந்த நான்கும் சிறப்பாக இருந்தால் மட்டும்தான் ஒரு நாட்டை ஒரு தலைவனாக இருந்து ஆட்சி செய்ய முடியும். அப்போ சூரியன்கிறது தன்னம்பிக்கை நாயகன், தலைமை பதவி சூரியன் இங்கே இருக்கு. சனி வெகுஜன ஆதரவு, அந்த சூரியனுக்கு தொடர்பு இருக்கு. குரு தனகிரகம், குரு ஒன்பதாவது பார்வையை பார்க்குது. செவ்வாய் பாதுகாவலர்கள், தொண்டர்கள், அதுவும் அவரும் கூடவே இருக்கிறாங்க. இந்த 4 கிரகமும் பாக்கியஸ்தானத்துல இருந்து சந்திர அதியோகத்தில் இருந்தனால தான் 9ஆம் இடம் பாக்கியஸ்தானம் மட்டும் கிடையாது, தந்தை ஸ்தானமும் கூட. அதனால தான் இவருடைய தகப்பனார் இந்திரா காந்தி மறைவுக்கு பிறகு இள வயதிலேயே பிரதமராக தேர்ந்தெடுக்கப்பட்டு ஒரு நாட்டை ஆட்சி செஞ்சார். Rahul Gandhi ஜாதகத்துக்கும் 9ஆம் இடத்துல சூரியன்கிற தலைமை பதவி, தொண்டர்களாக இருக்கக்கூடிய செவ்வாய், தனகிரகமாக இருக்கக்கூடிய குருவுடைய பார்வை, சந்திர அதியோகத்திலிருந்து வெகுஜன ஆதரவாக இருக்கக்கூடிய சனியுடைய கதிர்வீச்சு அவருக்கு கிடைக்கிறதுனால முழுமையான முறையில் நாட்டாளக்கூடிய தகுதி, பிரதமர வேட்பாளராக இருந்து ஜெயிக்கக்கூடிய தகுதி Rahul Gandhi க்கு நிச்சயமா இருக்கு. இவரோட ஜாதகத்தை பொறுத்த வரைக்கும் சிம்மத்துல கேது இருக்கிறதுனாலையும் மேசத்துல சனி இருக்கிறதுனாலையும் இவருக்கு தொண்டரா இருந்து மக்களுக்கு சேவை செய்யணுங்கிற விருப்பம் மட்டுமே இருக்குமே தவிர பிரதமராக இருக்கணுங்கிற ஆசை அவருக்கு துளி கூட கிடையாது. ஆனா பிரதமர் வேட்பாளராக இருந்தார்னா நிச்சயமான முறையில கண்டிப்பா பிரதமராகி நாட்டை ஆட்சி செய்வார்.